Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம எண்ணெய், சர்க்கரை, நெய் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி செய்ய போகிறோம். இதை குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 250 ml கப்பால் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட அழுக்கு தூசு இல்லாமல் ஒரு 2-3 தடவை நல்லா இதை கையால் பிசைஞ்சு விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. திரும்பவும் இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை 1 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. பருப்பு நல்லா ஊறட்டும். பாருங்கள், 1 மணி நேரம் போல் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த பாசிப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போது இந்த தண்ணியை வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு பருப்பை மட்டும் அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இதை கொஞ்சம் கொரகொரப்பாக எந்த அளவுக்கு திக்காக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொரகொரப்பாகவும் நல்லா திக்காகவும் இருக்குது. இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போது இட்லி பிளேட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாவை அந்த பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இட்லி பிளேட்டை அதில் வச்சுருங்க. வச்சுட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு வெந்து வர நமக்கு 10 நிமிஷம் ஆகும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஸ்டவ்வில் இருந்து எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க, நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா எடுக்கிறதுக்கு வரும். உடனே எடுத்திங்கன்னா நல்லா மாவு ஒட்டிக்கிட்டு எடுக்க வராது. அதனால் ஆறுனதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது முழுமையாக ஆற விட்டுருங்க. முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கையால் உடச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உடச்சதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சது பார்த்திங்கன்னா ரொம்ப பேஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப உதிர உதிராகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை கொஞ்சம் கூட அழுக்கு மண் தூசு இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெல்லம் நமக்கு முழுமையாக கரைஞ்சி வந்துருச்சு. கரைஞ்சதுக்கப்புறமா இதை வடிகட்டி திரும்பவும் அதே கடாயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பாசிப்பருப்பு, அதையும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. ஆரம்பத்தில் நமக்கு நல்லா கட்டிகள் இருக்கும். நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த கட்டிகள் எல்லாம் உடஞ்சி நல்லா ஒன்று சேர்ந்து திக்கான ஒரு மாவு பக்கத்துக்கு வரும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா திக்காக வந்திருக்கு. எந்த அளவுக்கு நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இது இன்னுமுமே நல்லா திக்காகணும். அது வரைக்கும் இதை குக் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தேங்காய் துருவல் அந்த மாவோடு நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அதே சமயம் அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் முழுமையாக போகணும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. கடாயில் ஒட்டாமல் நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு வேக விடுங்க. இது ஆறும்போது இன்னும் நமக்கு திக்காகும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது கை பொறுக்கிற சூடு வர அளவுக்கு ஆறட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு வெது வெதுப்பான சூடு வந்திருக்கு. கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு என்ன சைஸ் என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு இதை ரெடி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இதை சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பால் மாதிரி வேணும் இல்லை வடை மாதிரி தட்டணும் அப்படின்னாலும் தட்டிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதை வயசானவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.